ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் பதிமூணு. சர்வேஹி அமி விதிகராஸ்தவ சத்வதாம்னோ பிரம்மாதயோ வயம் இவேசன ச உத்விஜந்த க்ஷேமாய பூதய உதாத்ம சுகாய சாஷ்ய விக்ரீடிதம் பகவதோ ருச்சிர அவதாரை. Word by word meaning. சர்வ எல்லோரும், ஹி நிச்சயமாக, அமி இந்த, விதி க விதிகரா கட்டளைகளை செயல்படுத்துபவர்கள், தவ தங்களுடைய, சத்வதாம்ன எப்போதும் உன்னதமான உலகில் இருப்பதால், பிரம்மாதய பிரம்மா முதலான தேவர்கள், வயம் நாங்கள், இவ போல, ஈஷ பகவானே, ந இல்லை, ச மேலும், உத்விஜந்த தங்களுடைய பயங்கரமான தோற்றத்தினால் பயந்து போயுள்ள, க்ஷேமாய பாதுகாப்புக்காக, பூதையே வளர்ச்சிக்காக, உத என்று கூறப்படுகிறது, ஆத்ம சுகாய இத்தகைய லீலைகளின் மூலம் ஆத்ம திருப்திக்காக, ச கூட, அஷ்ய இந்த ஜட உலகின், விக்ரீடிதம் தோற்றுவிக்கப்பட்டுள்ள, பகவத் தங்களுடைய, ருச்சிர மிகவும் இன்பமூட்டும், அவதாரை தங்களுடைய அவதாரங்களினால். டிரான்ஸ்லேஷன். பகவானே, பிரம்மதேவர் முதலான எல்லா தேவர்களும் உன்னத நிலையிலுள்ள தங்களுடைய உண்மையான சேவகர்கள் ஆவார்கள். ஆகவே இவர்கள் எங்களை ஆகவே இவர்கள் எங்களைப் போன்றவர்கள் அல்ல. இந்த பயங்கரமான ரூபத்தில் தாங்கள் தோன்றியிருப்பது ஆத்ம திருப்திக்காக மேற்கொள்ளப்பட்ட தங்களுடைய லீலையாகும். இத்தகைய ஒரு அவதாரம் எப்போதும் பிரபஞ்சத்தின் பாதுகாப்பிற்கும் முன்னேற்றத்திற்குமே ஆகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரகலாதருடைய தந்தையும் மற்ற குடும்ப அங்கத்தினர்களும் அசுர இயல்புடையவர்கள் என்பதால் துரதிருஷ்டசாலிகள் என்பதையும், ஆனால் பகவானுடைய பக்தர்களோ எப்போதும் பகவானுடைய கட்டளைகளை பின்பற்ற தயாராக இருப்பதால் பாக்கியசாலிகள் என்பதையும் பிரகலாதர் வலியுறுத்த விரும்பினார். பகவான் அவரது பல்வேறு அவதாரங்களில் இந்த ஜட உலகில் தோன்றும் பொழுது இரு கடமைகளை நிறைவேற்றுகிறார்.
ஒன்று பக்தர்களை காப்பது, இரண்டு அசுரர்களை அழிப்பது. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம். உதாரணமாக பகவான் நரசிம்மதேவர் அவரது பக்தரை காப்பதற்காக தோன்றினார். நரசிம்மருடையதை போன்ற இத்தகைய லீலைகள் நிச்சயமாக பக்தர்களுக்கு அச்சமூட்டும் ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்காக அல்ல. இருந்தாலும் பக்தர்கள் எளிமையும் விசுவாசமும் மிக்கவர்கள் என்பதால் பகவானுடைய இந்த பயங்கரமான அவதாரத்தைக் கண்டு அச்சமடைந்தனர். ஆகவே அடுத்த ஸ்லோகத்தில் பிரகலாதர் கோபத்தை விட்டுவிடும்படி பகவானை வேண்டிக் கொள்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் பதிமூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்கவுரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.